கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று நான் எடுத்து வந்திருக்கின்ற சிறுகதை நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள் என்ற சிறுகதை தொகுப்பில் இருந்துதான் இந்த கதையை எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த புத்தகத்தை தொகுத்திருப்பவர் முனைவர் இரா. பிரேமா அவர்கள். இவரை பற்றி சொல்வதாக இருந்தால் பெண்ணியம் பிரேமா என்று எல்லோராலையும் அழைக்கப்படுகின்ற பெண் ஆர்வலர், ஆய்வாளர், எழுத்தாளர், முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். சாகித்ய அகாடமிக்காக பெண்மைய சிறுகதைகள் என்ற தொகுப்பினை செய்திருக்கின்ற இவ்வாறான சிறந்த ஒரு பெண் எழுத்தாளருடைய தொகுப்பாக வெளிவந்திருக்கின்ற இந்த நூலிலிருந்து ஒரு கதையை நான் இன்று எடுத்து வருகின்றேன். அந்த கதை களங்கினி என்ற கதை. இந்த கதையை எழுதியது எம் எஸ் கமலா அவர்கள். இது பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுதப்பட்ட கதை. இது ரவிப்பிரியா என்ற பெயரை கொண்ட இவர் வந்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் இவற்றையெல்லாம் அறிந்தவர். லக்ஷ்மி குமாரி மைத்ரேயி என்ற புனைப்பெயர்களிலே இவர் எழுதியிருக்கின்றார். சுதேசமித்திரன், காவேரி, ஜெகன்மோகினி, பாரதமணி, மங்கை என்ற இதழ்களில் சிறுகதைகள், கட்டுரைகள் எழுதியிருக்கின்றார். இந்த எம் எஸ் கமலா அவர்களுடைய இந்த களங்கினி என்ற கதையோடு தான் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், கதைக்குள்ளே போவோம். ஸ்ரீதரன் தன் அறையில் அன்று ஆசிரியர் ஆனந்தராவ் சொன்ன விஷயங்களை பற்றி சிந்தித்தபடி அமர்ந்திருந்தான். மத்தியானம் இரண்டு மணிக்கு கலாசாலையை விட்டு வந்தவன் எழுந்து வராமல் அறையுடன் அறையப்பட்ட பதுமையைப் போல வீட்டிருப்பதை பார்த்த அவன் தாய், ஸ்ரீதரா, உடம்புக்கென்ன, ஒன்றும் சாப்பிடாமல் இப்படி சுவரில் வரைந்த பதுமையைப் போயிருக்கிறாயே என்றாள் வேதனையுடன். அவன் மௌனமாய் தன் சிவந்த கண்களை ஏறு எடுத்து உற்று பார்த்தான். தாய் நடுங்கிவிட்டாள். கணங்களைப் போன்ற அவன் கண்கள் அப்படி நடுங்கச் செய்துவிட்டன அவன் தாயை. இந்த அம்மாள் சற்று தன்னை தான் சமாளித்துக் கொண்டு, ஏனப்பா என்ன செய்கிறது என்று அவன் நெற்றியே அன்புடன் தொட்டு பார்த்தாள். நல்ல ஜுரம். திடுக்கிட்டபடி, அசட்டு பிள்ளையே, நீ டாக்டருக்கு படித்ததும் ஒன்றுதான், படிக்காததும் ஒன்றுதான். ஜுரம் வந்திருக்கிறதே, கண்ணை மூடிக்கொண்டு படுக்கையில் படுப்போம் என்று தோன்றவில்லையே, என்ன தெரிய போகிறது என்று தன்னுள் சலித்து கொண்டபடியே கட்டிலில் விரித்திருந்த படுக்கையை நன்றாய் தட்டிவிட்டு படுத்து கொள்ளப்பா என்றாள்.
அவன் வாய் பேசாது படுத்துக்கொண்டான். ஸ்ரீதர், நான் சொல்வதை சிரத்தையாக கேள். உங்க அப்பா செய்த தவறுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அதையெல்லாம் மறைத்து வைத்து உன் மனிதனாக்க பாடுபடுவது உன் அன்னை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அவள் உன் அன்னை அல்ல என்ற இந்த சொற்களே அவன் காதில் ஒலித்து கொண்டிருந்தன. நேரத்தில் சுட சுட காப்பியுடன் உள்ளே வந்த அவன் தாயின் ஸ்ரீதரா என்றழைக்கும் குரல் கேட்டதும் ஸ்ரீதரனின் யோசனை கலைந்தது. அவன் மறுபடியும் அன்னையை உற்று பார்த்தான். அவன் கண்களிலிருந்து நீர் சுரந்தது. அவள் மனம் நீர் சோறும் அவன் கண்களை பார்க்க சகியாது தகர்ந்து விட்டது. காப்பி டப்ளரை மேஜை மேலே வைத்துவிட்டு அவன் அருகில் அமர்ந்து புடவை தலைப்பால் அவன் கண்களை துடைத்தபடியே, ஏனப்பா அழுகிறாய் என்னும் போதே அவள் கண்களில் இருந்தும் நீர் வடியத் தொடங்கியது. ஸ்ரீதரனுக்கே மனம் பொறுக்கவில்லை. ஆனால் உடனே அவன் மனத்தில் ஒலிப்பதோ, உன் தந்தை செய்த தவறுகளையெல்லாம் மறைத்து வைத்து உன்னை மனிதனாக்க பாடுபடுவது உன் அன்னை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அவள் உன் அன்னை அல்ல. துடைக்க துடைக்க வழியும் அவன் கண்ணீர் வெறும் கண்ணீர் அல்ல. அவள் கண்களுக்கு அது இரத்தமாய் தோன்றியது. நடுநடுங்கியபடியே, என்னப்பா செய்கிறது ஸ்ரீதரா? வாயை திறந்து சொல்லேன், பச்சை குழந்தை போல் அழுகிறாயே, எனக்கொன்றும் தோன்றவில்லையே என்று அவன் முதுகை வருடினாள். அம் அவன் வாய் அதற்கு மேல் உச்சரிக்க மறுத்தது. நாக்கு மண்டியிட்டு சண்டித்தனம் செய்தது. வாய்விட்டே அலறிவிட்டான். அவள் தன்னைத்தானே மறந்த கச்சிலை போல் சமைந்தான். என்னதான் கச்சிலை போல் அமர்ந்திருந்தாலும் மனமுள்ள உயிர் ஜீவன்தானே. அவள் கைகள் மாத்திரம் அவன் கண்ணீரை அன்புடன் துடைத்துக் கொண்டிருந்தன. அவள் தன் சீலை தலைப்பில் ஏந்தும் கண்ணீரை அவள் கண்களின் மூலமாய் சிந்துகின்றாளோ என்னும்படி அவள் கண்கள் மடை திறந்து கொண்டன. அவள் மனம் காரிருள் சூழ்ந்த கானகத்தின் கண் தெரியாமல் கலங்கி நின்றது. அவன் மனமோ முள்ளடர்ந்த புதரிடையில் சிக்குண்டு நோவெடுத்தது. ஆனால் இருவர் உயிரும் ஒன்றையொன்று பிணைத்து கொண்டு வேதனையால் வெதும்பின. ஒரு விதமாய் அவன் கனத்த மனம் கண்ணீரை வடித்து பாரம் குறைந்தது போல் தோன்றுகிறது. அம்மா என்றான். அவள் ஏனப்பா ராஜா என்றாள். அவன் முகத்தருகில் குனிந்து மறுபடியும் அவன் நாக்கு சண்டித்தனம் செய்தது. மனம் மௌனமாயிரு என்று உபதேசித்தது. உண்மையை அறியும் ஆவல் இறகு கட்டிக்கொண்டு பறந்தோடத் தொடங்கிவிட்டது. அப்பா என்ன செய்து கொண்டிருந்தார்? அதை முன்பு சொல்ல வேண்டும்.
அவளை அப்படியே தூக்கிச் சமுத்திரத்தில் தடாரென்று விட்டெறிந்தாற் போல் தோன்றியது. அவள் மறந்திருந்த கஷ்டத்தின் அலைகள் பருவகால அலைகள் போல் வேகமாய் குமுறிக்கொண்டு உயர்ந்து உயர்ந்து தடார் தடாரென்று அவள் உள்ள கரையை மோதியது. அதனால் அவள் மனோதிடம் இன்னும் கரை உடைப்படுமோ என்று அவளோ பயப்பட்டாள். பைத்தியக்காரியைப் போல் பேந்த பேந்த விழித்தாள். முதலில் சொல், சொல்லாவிட்டால்? அவன் சிவந்த கண்களும் இடிந்த குரலும் துடிதுடித்துக் கொண்டு வரும் சொற்களும் அவளை என்னமோ செய்தன. இடக்கரத்தால் மெல்ல குரல் வளையை பிடித்து கொண்டாள். பரிதாபமாய் அன்பு நிறைந்த தன் கண்களை அவன்பால் திரும்பி ஸ்ரீதரா என்றாள். அக்குரல் அவனையே அதிரச் செய்தது. என்ன தெய்வீக குரலா? இல்லை, உள்ளன்புடன் வேதனையால் நொந்து வேகும் குரலல்லவா? ஏனம்மா என்றான். அவனை அறியாமலே அப்படி கனிவாய் கேட்க அவன் நினைக்கவில்லை. அவள் அன்புடன் அவன் கண்களை கூர்ந்து பார்த்தபடி, குழந்தாய், உங்க அப்பா என்ன செய்து கொண்டிருந்தார் என்றால் என்னப்பா அர்த்தம்? உங்க அப்பா ஒன்றும் செய்யவில்லை. அவருக்கு விடிந்தால் இந்த குடியானவர்களுடன் கூட மாரடிப்பதற்கே பொழுது போதாது. வேலைக்கு சாப்பாடா படுக்கையா இருந்தவரைக்கும் காக்காயாய் அலைந்தார், கழுகாய் கத்தினார். நீ மூன்று வயது குழந்தையாயிருக்கும் போதே அவருக்கு வயது நூறு நிரம்பி விட்டாற்போல் அந்த பாழாய்ப்போன ஏமன் வந்து கொண்டு போனான். ஸ்ரீதரனின் முகம் சிறிது சுருங்கி இயற்கைக்கு வந்தது. சிறியர் ஆனந்தராவ் சொன்ன புராணம் எங்கே? இவள் சொல்வது? சற்று கண்களை மூடிக்கொண்டான். மேஜை மேலிருந்த காஃபி ஆறிக்கொண்டிருந்தது. அவள் உள்ளம் மாத்திரம் என்றுமில்லாமல் ஸ்ரீதரன் இப்படி சங்கடப்பட்டு கொண்டு தன்னை திடீரென்று இம்மாதிரி கேள்வி கேட்க நேர்ந்ததற்கு காரணத்தை அறிய துடித்து கொண்டிருந்தது. ஆனால் அவள் பொறுமையை கைவிடாது அவனை தடவி கொடுத்தபடியே, ஸ்ரீதரா, இதோ உன் படிப்புக்கு கடைசி வருஷம். ஒருவித சஞ்சலமும் இல்லாமல் கவலையற்று படித்து பட்டம் பெற்றுவிட்டால் பிறகு உனக்கு இணை யார்? நான் புத்தி அறிந்தது முதல் பட்ட கஷ்டத்துக்கு ஏற்ற பலனை அடைந்தவளாவேன். நீ சந்தோஷமாய் பேரும் புகழுமாயிருந்தால் தானே அப்பா எனக்கும் சந்தோஷம் என்று அவனை கூர்ந்து பார்த்தபடி கேட்டாள். அவள் அன்பான பார்வைக்கு முன் ஆயுதம் முறிந்த வீரனைப் போல் திரு திரு என்று அவன் விழித்தான். அவளோ எனில் நிலை கலங்கியவளாய், என்னடாப்பா செய்கிறது?
எனக்கு ஒன்னும் தெரியலையே கலிய பெருமாளே, பட்ட கஷ்டத்துக்கேற்ற பலனை அளித்திருக்கிறாய் என்று எல்லாவற்றையும் மறந்திருந்த என்னை மறுபடியும் முதல் படியில் தள்ளிவிடாதே என்று அவன் முகத்தில் முகம் பதித்து அழுதாள். ஸ்ரீதரன் தைரியத்தை வற்புறுத்தி அளித்தபடி, அம்மா, எனக்கு மண்டைய பிளக்கிறது, அதனால்தான் கண்ணில் நீர் வடிகிறது, நீ பயப்படாதே என்று கண்களை மூடி யோசனையில் ஆழ்ந்தான். அவனுக்கு யோசிக்க யோசிக்க தலை சுழன்றது. அதே சமயம் தெருவில் யாரோ ஸ்ரீதர் என்று அழைக்கும் குரல் கேட்கவே அவனருகில் அமர்ந்திருந்த அவள் சட்டென்று எழுந்து சென்றாள். முன்புற ஹாலில் சுவிட்சை தட்டிவிட்டு யார் என்று கேட்டபடியே வாயில் புறம் வந்தாள். அங்கு நிற்கும் ஆளை கண்டதும் அவள் முகம் சுருங்கியது. ஸ்ரீதர் இல்லையா என்று கேட்டான் அவன். அவனுக்கு உடம்பு சரியில்லை என்றாள் சோர்ந்த குரலில் அவள். காலையில் கலாசாலைக்கு வந்தபோது நன்றாயிருந்தானே, இப்பொழுது நன்றாயில்லை என்று சொல்லியபடி உள்ளே சென்றாள் வெகு அலட்சியமாய். அவள் பின்புறமே வந்த அவன் ஹாலில் அமர்ந்து வெகு நிதானமாய், சுகுணா, நான் வந்திருப்பதாக ஸ்ரீதரனிடம் சொல்லு. அவள் திகைத்தபடி சட்டென்று அவன் புறம் திரும்பி, ஆனந்த், நீ எப்பொழுது இங்கு வந்தாய் என்றாள் மெல்லிய குரலில். நான் இவ்வூருக்கு மாற்றலாகி வந்து இரண்டு மாதமாகிறது. ஸ்ரீதரன் உன் பிள்ளை என்ற விஷயம் நேற்றிரவுதான் அறிந்தேன். இன்று மத்தியானம் அவனை அழைத்து பேசினேன். ஐயோ, அவனிடம் என்ன பேசினாய்? அதன் பயன்தானோ அவன் இன்று இப்படி படுத்திருப்பது என்றாள் குமுறும் குரலில். நான் என்ன சொன்னேன்? ஒன்றும் சொல்லவில்லையே. நான் ஏதாகிலும் சொன்னதாக அவன் சொன்னானா என்றார் பரபரப்புடன். அறையில் படுத்திருந்த சிறிதரனுக்கு இவர்கள் பேசுவது நன்றாய் கேட்டது. கண்களை மூடியபடியே காதை மாத்திரம் தீட்டிக் கொண்டான். ஆனந்த், உன் விஷயம் எனக்கு தெரியாதா? சிறு வயதிலிருந்தே எதையும் ஆற அமர யோசித்து பேச மாட்டாய். அதிக அவசர குணமுள்ளவன். பிறகு நான் செய்தது தவறுதான், காலில் விழுகிறேன் என்று நெடுஞ்சான் கிடையாய் விழுவாய். ஒரு முறையா இரண்டு முறையா எப்பொழுதும் இதே உன் வழக்கமாகிவிட்டது. எந்த காரியங்கள் அனுசிதமோ அதையே செய்வாய். உன்னை சொல்லி குற்றமில்லை. நீ பிறந்த வேளை அப்படிப்பட்டது என்று சொல்லும்போது தன்னையும் மீறி ஸ்ரீதரன் பெருமூச்சு விட்டான். அவன் பெருமூச்சு காதில் விழுந்ததும் துடிதுடித்தபடி ஓடி, என்ன ராஜா என்று அவன் நெற்றியை தொட்டு பார்த்தாள். அவன் கண்களை இறுக மூடிக்கொண்டு பதிலளிக்காமல் படுத்திருந்தான்.
அவள் சற்று சாந்தியுடன் வெளியே வந்தாள். சுகுணாவையே பின்தொடர்ந்த ஆனந்தராவ் அவள் செய்கைகளை கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். பிறகு என்றார் வெகு நிதானமாய். பிறகு என்ன? அவன் பிறந்தது முதல் இம்மாதிரி ஒரு நாள் படுத்து நான் அறியேன். கடவுள் அனுக்கிரகத்தினால் ஏதோ கஞ்சியோ கூழோ இன்பமாய் இருவரும் குடித்து கொண்டிருக்கின்றோம். குழந்தை சமர்த்தாய் படித்து கொண்டு புத்திசாலியாய் இருக்கிறான். நல்லதனமாய் இந்த ஆறு மாதம் படித்து பட்டம் பெற்றுவிட்டால் அவன் உயரிய பதவிக்கு வருவான். அதில் ஆட்சேபனை இல்லை. அவன் இன்று காலேஜிலிருந்து வந்தது முதல் பேய் அறைந்தது போல் உட்கார்ந்திருந்ததும், பிறகு ஜுரம் கண்டதும், உடம்பிக்கு என்னவோ என்று கேட்டால் அப்பா என்ன செய்து கொண்டிருந்தார் என்று கேட்டதும், இப்பொழுது நீ வந்ததும் பார்த்தால் நீதான் ஏதோ விஷ விதை விதைத்திருக்கிறாய் என்பதில் ஐயமில்லை. ஆனந்த், துன்பத்தையே இன்பமாய் சுவைக்கும் என்னை இந்த வழியிலேயே விட்டுவிடு. இன்னும் குழி பறிக்காதே. இத்துடன் விட்டுவிடும். குழந்தையிடம் அனாவசியமாய் பேசாதே. இவ்வளவு நாள் இல்லாமல் கடவுள் உன்னை இந்த கலாசாலைக்கு இந்த ஊருக்கா மாற்ற வேண்டும்? வேற வருஷம் வந்திருக்க கூடாதா? நீ என்ன செய்வாய்? என் விதி விலக்கி விற்கிறது போலும் என்றாள் சோகத்துடன். சுகுணா என்று சற்றே நிதானமாய் அழைத்தார் ஆனந்தர். ஏன் ஆனந்த் என்றாள் அன்பு நிறைந்த குரலில் நிதானமாய். உனக்கு இன்னும் அந்த அற்ப பதரின் மேலிருந்த ஆசை அகலவில்லை அல்லவா? போதும், வாயை மூடிக்கொள். இறந்த பின்னும் ஒரு ஜீவன் மேல் இத்தனை விரோதமா? உன் தலையில் அவர் கல்லையா போட்டார் என்றாள் கோபமாய். கல்லை தூக்கி போட்டாலும் தேவலை. கன்னிப்பெண்ணை கொடுத்த மகாபாதகன். அவர் பாதகர் அல்ல, நீங்கள்தான் பாதகர்கள். அவனைப் போல் நினைத்த வழிகளெல்லாம் சுற்றித் திரியாமல் கட்டினவளை கிணற்றில் தள்ளி கன்னியின் கற்பை நிறுத்தண்ணா. குழந்தை விழித்துக் கொள்வான். அவர் எப்படி இருந்தாலும் என் மட்டில் உத்தமர்தான். நான் தான் பாவி. அவரை வைத்துக் கொள்ள கொடுத்து வைக்காதவள். அடடா, என்ன அன்பு! சாஸ்திரோக்தமாய் கல்யாணம் செய்து கொண்டு கஷ்டப்படுவது. சீதை, சாவித்திரி முதலானவர்கள் கூட உன்னிடம் பிச்சைதான் எடுக்க வேணும் போலிருக்கிறது பதிபக்திக்கு என்றார் ஏளனமாக. ஆம், இல்லை என்று யார் சொன்னது? அதே அந்த சீதையை ராவணனுக்கு அவள் தந்தை கொடுப்பதாக நிச்சயித்திருந்தால் ராமனை விரும்பிய சீதை என்ன செய்திருப்பாள்? என்ன செய்திருப்பாள்? நீயே சொல்லேன். என்னை போல்தான் செய்திருப்பாள், அதிசயமில்லை. உன்னை போல் கசடனை காதலித்து காலம் முழுவதும் கைப்பெண்ணாயிருக்க அவள் அவ்வளவு அசட்டு பெண்ணல்ல.
ஆமாம் ஆனந்த், என்னை போல் அசட்டு பெண்ணாக அவள் இருக்காமல் இருந்ததால் தான். ஹும், அப்படி அல்ல, அவள் விருப்ப பிரகாரம் ஜனகர் ராமனுக்கு கொடுத்ததால் தான் நமக்கு இன்னும் சிரஞ்சீவிய காவியமான ராமாயணம் கிடைத்தது இல்லையேல் என்று அவரையே திரும்பி கேள்வி கேட்டாள். ஆனந்தராவ் பேச சக்தியற்று அவள் முகத்தை உற்று பார்த்தார். பின்னும் அவள் சொல்லத் தொடங்கினாள். ஆனந்த், தயவு செய்து சென்றவைகளை நினைவுபடுத்தாமல் வந்த காரியத்தை பார்த்து கொண்டு போ. குழந்தை அலுத்து தூங்குகிறான். அவன் எழுந்ததும் நீ வந்ததாக சொல்கிறேன் என்றாள். சுகுணா, பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின் சந்திக்கும் சகோதரனுக்கு இந்த உபசரிப்பும் மரியாதையும் தானா? என்ன செய்வது ஆனந்த், ஆயிரம் வருஷமானாலும் சரி, என் ஸ்ரீதரன் நன்மைக்காக நான் சர்வத்தையும் தியாகம் செய்யத்தான் செய்வேன். நீ யாரென்று அவன் அறிந்தால் நான் யார்? அவன் அன்னை. இதை இல்லையென்று மறுக்க கடவுளாலும் ஆகாது. நான் உன் உண்மையை உடைத்து விடுவேன். இதற்காக நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன்? நீ செய்ததை சொல்ல வேண்டுமா என்று பல்லை நெரு நெரு என்று கடித்தான். ஆனந்த், நான் கடவுளுக்கு பொதுவாய் சத்தியத்தை கடைபிடித்துத்தான் நடக்கிறேன். நான் செய்த தவறு ஒன்று உண்டெனில் உனக்கு இஷ்டமில்லாத அவரை மணந்து கொண்டதுதான். அவரை மணக்காமல் என்னால் இருக்க முடியாது என்பது எனக்கு தெரியும் என்றாள் எங்கோ தன் யோசனையை பறக்கவிட்டு. மோறு வித்த காசு மூணு நாள் வாழ்வு என்பதைப் போல ஆயிற்று. அப்படியாவது கல்யாணம் கார்த்திகைன்னு நடந்ததா என்னவோ? கைம்பெண் வேஷம் மாத்திரம் வெகு நன்றாய் போட்டுக் கொண்டிருக்கிறாய் என்றான் சினத்துடன். ஆனந்த், அதிகமாய் பேசாதே. அவரிடம் நான் வைத்த அன்பு கடவுளுக்கே தெரியும். அவர் நினைவாய் அவருக்கு நான் செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்ய அவர் எனக்கு அளித்து விட்டு சென்றிருக்கும் அந்த ரத்தினம் ஒன்றே போதும். ஆமாம், பத்து மாதம் சுமந்து பெத்தது எடுபட்டு போறது என்றார் சலிப்புடன். இன்னும் நான்கு வருடத்துக்கு முன் அவரை அடைந்திருந்தால் எனக்கு பிறக்க வேண்டியவன் தானே என் கண்மணி. எவ்வளோ பெற்றுவிட்டு போனாள்? எவள் பெற்றால் என்ன? மான் வயிற்றில் பிறந்ததால் வள்ளி என்ன குறைந்து விட்டாள்? ரிச்சி சிறுங்கர் என்ன குறைந்து விட்டார்? யார் பெற்றால் என்ன? எங்கே பிறந்தால் என்ன? குணம் உயர்ந்தது, அதுதான் முக்கியம். என் ராஜு தங்க கட்டி. அவனை சொன்ன வாயால் மற்றவரை சொல்லக்கூடாது. சுகுணா, அவ்விஷயத்தில் நானும் உன்னிடம் சேருகிறேன். கலாசாலையில் கூட அவன் நல்ல பேர் எடுத்திருக்கிறான். ராஜாங்கத்திலேயே முதல் தேர்வான், அதில் சந்தேகமில்லை. இன்று அவனை என் பெண்ணை மணந்து கொள்ளும்படி கேட்டேன். அவன் மாட்டேன் என்று மறுத்தான். அதற்கு பின் வார்த்தைக்கு மேல் வார்த்தை வளர்ந்தது. அவன் சொன்னான், கூனானாலும் குருடானாலும் சரி, என் அன்னை பார்த்து எவளை பண்ணிக்கொள்ளச் சொல்கிறாளோ அவளைத்தான் பண்ணிக்கொள்வேன் என்றான். அப்பொழுதுதான் நான் ஜாடையாய் நீ அவன் தாயல்ல என்றும் அவன் தந்தை என்னும் போது ஐயோ என்று நிலத்தில் வெட்டுண்ட மரம் போல் சாய்ந்தாள். இவர்கள் பேசுவதை கேட்டிருந்த ஸ்ரீதரன் காதில் சுகுணாவின் குரல் கேட்கவே ஸ்ரீதரன் ஓடி வந்து அவன் அன்னையை எடுத்து தன்மேல் சாய்த்து கொண்டு ஆசிரியர் ஆனந்தராவை வெறுப்புடன் பார்த்தான். அவள் பேச்சற்று கிடந்தாள். ஆனந்தராவ் சொல்லத் தொடங்கினார். ஸ்ரீதர், இவள் என் சொந்த தங்கை. உன் தந்தையை வெகுவாய் காதலித்தாள். அந்த அயோக்கியனோ செய்யாத அக்கிரமங்கள் இல்லை. கொழுத்த பணக்காரன். அவன் மனைவி உன்னை பெற்ற இரண்டு வருஷத்தில் இறந்தாள். அச்சமயம் இவளுக்கு பதினாலு வயசு. ஒரு நாள் எங்கள் தெருவில் இருக்கும் அவன் அத்தியந்த நண்பன் வீட்டிற்கு உன்னையும் அழைத்து கொண்டு பகடையாட வந்தான். நீ விளையாடிக்கொண்டே தெருவுக்கு வந்துவிட்டாய். அச்சமயம் சுகுணா தெருவில் நின்று கொண்டிருந்தவள் உன்னை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் வந்துவிட்டாள். நீயும் அவளுடன் வேற்றுமையை பாராட்டாது விளையாடினாய். சிறிது நேரத்துக்கெல்லாம் உன்னை காணாது தெருவில் எல்லோரும் தேடத் தலைப்பட்டார்கள். அதை அறிந்த இவள் உன்னை தெருவில் கொண்டு வந்து விட்டாள். அன்று பிடித்தது எங்களுக்கு சனி. உன் தந்தை அப்பக்கம் வந்தால் நீ எங்கள் வீட்டுக்கு ஓடி வந்து விடுவாய். நல்ல அழகு, அதற்கேற்ப கல்வி கேள்விகளில் கெட்டிக்காரி. புத்தியும் காமப்பித்தும் பிடித்து அலையும் உன் தந்தைக்கு அவளை கெடுப்பதா கஷ்டம்? கெடுத்து விட்டான். அதை அறிந்து நாங்கள் எல்லாம் வருந்தினோம். ஆனால் அவள் மாத்திரம் ஒரே வார்த்தையில் அவரையே நான் வெறித்து விட்டேன், தெய்வத்தின் முன் அவரே எனக்கு எல்லாம் என்று சொல்லி எங்களை விட்டு உன் தந்தையுடன் வந்து விட்டாள். அந்த மகாபாவி இறந்ததாக வெகு நாட்களுக்கு பிறகு கேள்விப்பட்டோம் என்று சிறிது மௌனமாயிருந்தார். ஸ்ரீதரன் தன் தாயின் முகத்தில் ஈரத்துணியை கொண்டு துடைத்தபடியே விசிறிக்கொண்டு ஆனந்தராவை பார்த்தான். அவன் முகம் அப்புறம் என்ற கேள்வியை எழுப்பியது. அவர் மறுபடியும் சொல்லத் தொடங்கினார். சென்ற வருடம்தான் இவள் இங்கிருப்பதும் நீ டாக்டருக்கு படிப்பதும் தெரிந்ததால் நான் இவ்வூருக்கு மாற்றிக்கொண்டு வந்தேன். இந்த இரண்டு மாத காலமாய் தினமும் அவள் அறியாது இத்தெருவில் இரண்டு மூன்று முறை போவேன். அவள் இருந்ததைப் போல்தான் இன்றும் இருக்கிறாள். அன்று மங்களஸ்வரூபி, இன்று அமங்கலஸ்வரூபி. அன்று உன் தந்தையின் காதலி, இன்று உன் போசகி. இவ்வளவுதான். ஆனால் இவளை போன்ற மனோதிடம் யாருக்கும் இல்லை என்பது தெரிகிறது. உன் மேன்மைக்காக உன் தந்தை விஷயத்தை உனக்கு இத்தனை நாள் அறிவிக்காமல் தான் வளர்த்தவள் என்பதையும் பிறர் அறியாமல் உன்னை வளர்த்தாளே, அதுதான் எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்றார். அதே சமயம் கண்களை விழித்த சுகுணா, ஆனந்த், தயவு செய்து குழந்தையிடம் அவரை பற்றி ஒன்றும் சொல்லாதே.
உலகம் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், அவன் நிர்மலமான உள்ளத்தில் அவர் தெய்வமாய் விளங்கட்டும். என் தெய்வம் அவனை பெற்ற தந்தை, அவனிடமாகிலும் தெய்வ பூஜையை ஏற்கட்டும். உன் பெண்ணை அவனுக்கு கொடுக்க வேண்டாம். அவன் தந்தையை காதலித்து நான் உங்கள் வம்சத்தை களங்கம் செய்து விட்டேன். அப்படிப்பட்ட களங்கினி வளர்த்த பிள்ளைக்கு உங்கள் பெண்ணை கொடுக்க வேண்டாம். என் கண்மணிக்கு என் கணவரால் முன்னுக்கு வந்த என்று மேல் மூச்சு விட்டாள். ஸ்ரீதரன் அன்னையின் கையை பிடித்து நாடியை பரிசோதித்தான். அது நிதானமாய் தன் நிலையை விட்டு அகல ஆரம்பித்து விட்டது தெரிந்தது. அம்மா என்று அலறினான் அவன். நன்றி.